First time negative role பண்ணிருக்கேன். கொஞ்சம் on the first day I was hesitant and nervous, but thanks to the director with his confidence and thanks to Vanitha for being a wonderful co-star. Vanakkam. Good evening. First of all, thank you everyone for coming here and supporting us. First time negative role பண்ணிருக்கேன். கொஞ்சம் on the first day I was hesitant and nervous, but thanks to the director with his confidence and thanks to Vanitha for being a wonderful co-star. And I think I got that confidence because of everyone being around, like people around me made me feel very comfortable. So நல்லா வந்திருக்கு. I kind of like the trailer, something different. I hope you all like it too, and all the best to the team, and thank you so much. Thank you.
Thank you ma'am.
Sir, ஒரு விஷயம் மிஸ் ஆயிட்டு, சாரி. நான் சோனியா மேடமும் Vanitha Vijaykumar மேடமும் அப்ரோச் பண்ணப்போ, இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுங்க அப்படிங்கிறப்போ ரெண்டு பேரும் யோசிக்காத ரொம்ப ஹாப்பியாக கால் ஷீட் கொடுத்தாங்க. நான் அது ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணேன், மேடம் கேரக்டர் கொஞ்சம் இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வாங்க மேடம், கொஞ்சம் டீப்பாக ஒர்க் பண்ணு மேடம் அப்படின்னு நல்லா ரிக்வெஸ்ட் பண்ணேன். அவங்கெல்லாம் எதுவுமே என்னடா நாம ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்மளுக்கு வந்து ஒரு டைரக்டர் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னாங்க. ஒன்றும் ஃபீல் ஆகலை, சரிங்க சார் ஓகே அப்படின்னாங்க, அவ்வளோதான். அப்புறம் நான் மேடம் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சொன்னேன். நான் ரெஃபரன்ஸ் அனுப்பல, ஏன்னா நானே திங்க் பண்ணேன், இல்லை இல்லை அந்த அளவுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் அனுப்புற அளவுக்கு எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு ரெண்டு பேரும் தப்பு நம்ம சொன்னதுன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆயிட்டேன். ஆனாலும் ஒரு சின்ன பதட்டம் இருந்தது, ஏன்னா நம்ம பேசிட்டு வந்தோம் சொல்லிட்டு வந்தோம், ஸ்க்ரீன் மேலே எப்படி ஷேர் பண்ணுவாங்களோ என்னமோ ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. அது ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சப்ப கலக்கிட்டாங்க ரெண்டு பேரும். Extraordinary performance, extraordinary performance. ஒரு படத்துக்கு ஒரு புது இது கிரியேட் ஆயிடுச்சு, என்ன கலர் கிரியேட் ஆயிடுச்சு ரெண்டு பேர்த்தினால. அது மாதிரி ரெண்டு பேருக்கும் நான் ஸ்பெஷலாக ரொம்ப நன்றி சொல்றேன் madam. Madam thank you, thank you very much.
Vijaykumar இயக்குனர் அரவிந்த்ராஜ் சார் அவர்கள் வெளியிட மேடையில் உள்ள மரியாதைக்குரிய விஜய் முரளி சார், சுருக்கோ சார், மங்கை ஹரிராஜன் சார் ஆகிய மேடையில் உள்ள மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரும் பெற்றுக்கொள்கின்றனர்.
இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.